ஹலோ எவ்ரிவன், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் காளிமுத்து. நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா TNMT star. இப்போ வந்து நம்ம வந்து ஒரு கோவில் வீடியோ பார்க்க போகிறோம். மணக்குள விநாயகர் கோவில். இது வந்து பார்த்தீங்கன்னா புதுச்சேரியில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலோட வரலாறை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா பிரெஞ்சுக்காரர்கள் வந்து புதுச்சேரிக்கு வரத்துக்கு முன்பிலிருந்து, அதாவது பார்த்தீங்கன்னா 1600 காலகட்டத்துக்கு முன்பிலிருந்தே இருக்குது. இந்த கோயிலுடைய பேர் பார்த்தீங்கன்னா மணல் குளத்து விநாயகர் என்ற பெயர் மருவி தான் மணக்குள விநாயகர் ஆனது என்று அறியப்படுகிறது. புதுச்சேரியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான சுற்றுலா தலங்களில் இதுவும் ஒன்று. இந்தியாவில் உள்ள புகழ்பெற்ற விநாயகர் கோயிலில் இந்த கோயிலும் குறிப்பிடத்தக்கது. இந்த கோயிலுடைய உட்பகுதியுடைய மேற்கூரையில் பார்த்தீங்கன்னா விநாயகர் பற்றிய பல அரிய வண்ண படங்கள் வரையப்பட்டு காண்போரை வந்து மிக இன்பத்தில் ஆழ்த்தும். அது மட்டும் இல்லாமல் கோயிலுடைய சுற்றுப்புற சுவர்களிலையும் இதே போல் பல வண்ணங்களில் படம் வரையப்பட்டிருக்கும். இந்தியாவில் விநாயகருக்கு தங்கத்தாலான மூலஸ்தன கோபுரம் இந்த தளத்தில் மட்டும்தான் இருக்குது. 7 அடி உயரமும் 75 கிலோ தங்கம் பயன்படுத்தி செய்யப்பட்ட இந்த கோபுரம் 2008ஆம் ஆண்டு அமைக்கப்பட்டது. பெரும்பாலும் பிரம்மச்சாரியாக பாவிக்கப்படும் விநாயகர் பார்த்தீங்கன்னா இந்த தலத்தில் சித்தி புத்தி என்ற மனைவிகளுடன் காட்சி தருகிறாரு. இதனால் திருமண வரம் வேண்டுவோர் இங்கு வந்து வழிபாடு செய்கின்றனர். மூலவர் இருக்கும் இடம் வந்து ஒரு கிணறு. பீடத்தின் இடது பக்கம் மூலவருக்கு அருகில மிகவும் ஆழமான ஒரு சிறிய குழி உள்ளது. இதன் ஆழத்தை வந்து இதுவரையும் யாராலுமே கண்டறிய முடியல. மூலவருக்கு அருகில் உள்ள சிறிய குளத்தில் பார்த்தீங்கன்னா உள்ள நீர் வந்து தீராத நோயை தீர்க்கும் என்பது நம்பிக்கையாக இருக்குது. பிரெஞ்சு மற்றும் ஆங்கிலேயர்களால் வழிபட்டதால் இவருக்கு வெள்ளக்கார பிள்ளையார் என்ற இன்னொரு பெயர் இருக்குது. தங்கத்தேர். இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய தங்கத்தேர் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பக்தர்களுடைய நன்கொடை அடிப்படையில் செஞ்சுருக்காங்க. தேருடைய உயரம் பார்த்தீங்கன்னா 10 அடி, அகலம் பார்த்தீங்கன்னா 6 அடி. மணக்குள விநாயகர் கோயிலில் தங்கத்தேர் பார்த்தீங்கன்னா 2006ஆம் ஆண்டு உருவாக்கி பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டது. இந்த தங்கத்தேருடைய பவனி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆண்டும் விஜயதசமி அன்னைக்கு மேல தாளங்களோட ஊர்வலமாக கொண்டு செல்லப்படும். இந்த பவனி பார்த்தீங்கன்னா மணக்குள விநாயகர் வீதியில் ஆரம்பித்து நேரு வீதி வழியாக வந்து ராஜா சினிமா தேட்டர் அருகில் உள்ள போக்குவரத்து சிக்னல் வழியாக வந்து கொசக்கடை வீதி சென்று அங்கிருந்து கோயிலை வந்து அடைகிறது. ஆங்கில புத்தாண்டில் பார்த்தீங்கன்னா ஜனவரி 1ஆம் தேதி இந்த புதுச்சேரியில் வசிக்கிற மக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு வந்து வழிபாடு செய்கிறாங்க. ஜனவரி 1ஆம் தேதி மட்டும் இல்லை, ஆகஸ்ட் முதல் செப்டம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் கொண்டாடப்படுற பிரம்மோற்சவ விழாவில் வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. பிறந்த குழந்தைகளை வந்து பார்த்தீங்கன்னா முதல் முதலாக வந்து இந்த கோயிலுக்கு அழைத்து வர பழக்கம் வந்து இந்த சுற்று வட்டார பகுதியில் இருக்குது. வங்காள விரிகுடா கடலுக்கு 400 மீட்டர் தொலைவில் தான் அமைஞ்சிருக்கு இந்த கோயில். கடற்கரை சாலைக்கு அருகிலே இருப்பதால் எப்போதுமே பக்தர்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும் இடமாக இந்த கோயில் உள்ளது. மேலும் பார்த்தீங்கன்னா 300 ஆண்டுகளுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா தொல்லைக்காது சித்தர் என்ற ஒரு சித்தர் வந்து இந்த இடத்துல வந்து முக்தி அடைஞ்சு சமாதியானார் என்பது வரலாறு. மேலும் பார்த்தீங்கன்னா பாரதியாரும் அரவிந்தரும் வந்து வழிபட்ட தலம் என்பது கூடுதல் சிறப்பு. மணக்குள விநாயகர் ஆலயம் அமைஞ்சிருக்க இடம் பார்த்தீங்கன்னா புதுச்சேரி புதிய பேருந்து நிலையத்திலிருந்து 4 கிலோமீட்டர் தூரத்திலும், புதுவை ரயில் நிலையத்திலிருந்து 2 கிலோமீட்டர் தூரத்திலும் அமைஞ்சிருக்கு. கோயிலுடைய தரிசன நேரம் பார்த்தீங்கன்னா காலை 5:45 முதல் மதியம் 12:30 மணி வரையும், மாலை 4 மணி முதல் இரவு 9:30 மணி வரையும் நடை திறந்திருக்கும்.